நம்மளுடைய பிள்ளைகளை நம்ம ஹையர் பண்ணி எடுத்துட்டு அவங்கள ஃபயர் பண்ண முடியுமா? நம்மளுடைய பிள்ளைகளை சேர்த்துட்டு அவங்கள விலக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறேன். பட் ஜாப்ல மட்டும் ஏன் இப்படி நடக்குது? வேலைக்கு சேர்த்துட்டு பிடிக்கல அப்படின்னோடனே விளக்கிடுறாங்கல்ல. அப்படின்னா ஏங்க வேலை செய்கிற இடத்துல மட்டும் யாராவது பெர்ஃபார்மன்ஸ் குறைவாக இருந்தால் அவங்கள வேலையிலேருந்து தூக்கிடுறாங்க? We do not practice empathy. அதுக்கு நீங்கள் கூகுள் பண்ணீங்கன்னா பச்சாத்தாபம் அப்படின்னு வரும். எம்பத்தி அப்படிங்கிறது நம்மளை யோசிக்காமல், நம்ம பக்கம் இருந்து யோசிக்காமல், முடிவுகள் எடுக்காமல் அவங்க பக்கம் இருந்து யோசித்து முடிவுகளை எடுக்கிறது, இல்லாட்டி அவங்க பக்கம் இருந்து அவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க பக்கம் அக்கறை காட்டுறது, அவங்க பக்கமாக நிற்கிறது, இதெல்லாமே எம்பத்தி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எம்பத்தி எப்படி இருக்கணும்? நான் ரெண்டு உதாரணம் சொல்றேன். இது வந்து எம்பத்தி குறைவான ஒரு என்வாயர்மெண்ட். பிஸ்னஸ் உலகத்தில் இது சாதாரணமான ஒரு விஷயங்க. ஸோ ஒரு ஆஃபீஸில் ரேங்க்ஸ் வச்சிருக்காங்க அப்படின்னு வைப்போம். ஹை ரேங்க், அதுக்கு பிறகு கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறவங்க, ரொம்ப சாதாரணமாக ஆக அடிமட்டத்தில் பெர்ஃபார்ம் பண்ணுறவங்க. அப்போ ஃபோர்த் ரேங்க்ல உள்ளவங்க வந்து ரொம்ப வீக்குன்னு அர்த்தம். அப்போ பாஸ் வாராரு, பார்க்குறாரு, சுரேஷ் நீ ரொம்ப வீக்காக இந்த முறை பெர்ஃபார்ம் பண்ணியிருக்க, இன்னும் ஃபோர் மந்த்ஸுக்குள்ளே நீ இந்த பெர்ஃபார்மன்ஸை மேலே கொண்டு வராட்டி நீ உன்னை பற்றி யோசிக்க வேண்டியிருக்கும், உன்னுடைய ஃப்யூச்சர் எப்படின்னு சொல்லி, இல்லாட்டி நீ வேறு கம்பெனிஸை பார்க்க வேண்டியிருக்கும். ஸோ நீ மேலே வாரதுக்கு ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ எம்பத்தி இருக்கிற ஒரு என்வாயர்மெண்ட்டில் என்ன நடக்கும் அப்படின்னா, ஹாய் சுரேஷ், என்னடா பெர்ஃபார்மன்ஸ் குறைவாக இருக்குது, ஏதாவது பிரச்சனையா, உனக்கு இதை என்ன ஹேண்டில் பண்ண முடியலையா, உனக்கு எதுவும் ஹெல்ப் வேணுமா, உன் பக்கம் இருந்து என்ன பிரச்சனை, நான் நேற்று கூட உன்னை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், ஏன் இப்படி பெர்ஃபார்மன்ஸ் குறைஞ்சிருச்சு அப்படின்னு, இது எப்படி இவன் கூட்டிக்க போகிறான், இவனுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சு. பெர்ஃபார்மன்ஸ் பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கும். ஒரு சிலர் என்ன சரி பண்ணி பெர்ஃபார்ம் பண்ணணுங்கிறனால பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு சிலருக்கு பெர்ஃபார்ம் பண்ண முடியாமல் இருக்கும். மேரேஜில் பிரச்சனை இருக்கலாம், குடும்பத்தில் பிரச்சனை இருக்கலாம், ரைட், ஆஃபீஸ் வாரத்தில் பிரச்சனை இருக்கலாம், ரைட், எக்கனாமிக்கலாக பிரச்சனைகள் இருக்கலாம், இல்லாட்டி அவங்க உடம்புல பிரச்சனைகள் இருக்கலாம், வீக்காக இருக்கலாம், ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கலாம். இதுக்காக நான் சொல்லலை எல்லாரோட இண்டிவிஜுவல் பிரச்சனையும் ஓவராக போயிட்டு பார்த்து அவங்க ஒவ்வொருத்தருக்கும் அந்த பேபி சிட்டிங் பண்ணி செய்யுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்ல வரல. எம்பத்தியோடு நடந்துக்கணும். பேசுகிற விதத்தில் அவங்களை இன்னும் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி பேசணும். அவங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு அந்த என்வாயர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய மாதிரி நம்ம சில விஷயங்களை வெளியிடணும். Empathy matters. நம்ம அவுட்புட்டை மட்டும் பார்க்கக்கூடாதுங்க, மனிதமும் நம்ம வேலை செய்கிற என்வாயர்மெண்ட்டில் இருக்கணும். நம்முடைய கொலோனியல் காலங்களில், அதாவது எழுபது எண்பது இல்லாட்டி சுதந்திரத்துக்கு முன் இந்த மாதிரியான காலப்பகுதிகளில் தான் அந்த மாதிரியான ஒரு ஒர்க்கிங் என்வாயர்மெண்ட் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து அப்படி ஒரு ஒர்க்கிங் என்வாயர்மெண்ட் இல்லை, ரைட்? ஸோ ரொம்ப எப்படி ஒரு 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 சூக்ஷ்மமாக இல்லாட்டி ஏமாத்துகிற தோரணையில் இல்லாட்டி பிழையான ப்ராமிசஸ் கொடுத்து ஆக்களை வந்து வேலைக்கு அமர்த்துவாங்க, இல்லாட்டி வேலையை செய்ய வச்சுட்டு உனக்கு இதை தரேன் அதை தரேன்னு வேலை வாங்குற என்வாயர்மெண்ட். அது மாத்திரம் இல்லைங்க, அதாவது ரொம்ப நரித்தனமாக வேலை வாங்குறவங்களும் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நடக்கிறது பொதுவாக வேலை செய்கிற இடங்கள்ல. ஆனால் அதெல்லாம் இப்போ செல்லாதுங்க, கொஞ்ச நாள் இருப்பாங்க, இல்லாட்டி கலண்டு இன்னொரு இடத்துக்கு போயிடுவாங்க. வேண்டிய மாதிரி கம்பெனிஸ் எல்லாம் இருக்குது. எந்த கம்பெனியை விட்டால் ஆளே இல்லை அப்படின்னு நினைக்கிற பொஸ்மார் இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அந்த காலத்தில் அதிகமாக இருந்தாங்க, ஆனால் இன்னும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இடங்கள்ல வேலையில் மாட்டிக்கிட்டு தவிக்கிறவங்களும் இருக்காங்க. இப்போ உள்ள மாடல் வேர்ல்டுக்கு என்ன சூட் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய நிறுவனத்துடைய ஒர்க்கிங் என்வாயர்மெண்ட்டை நம்ம உருவாக்கிக்கணும். எம்ப்ளாயீஸ்க்கு தேவை ஒரு சுதந்திரமான, அப்படி இல்லாட்டி ஒரு நல்ல ஹெல்தியான ஒர்க்கிங் என்வாயர்மெண்ட். இதுக்கு நீங்கள் எம்பத்தியை ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கணும்.